அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறது Chiffon ஜார்ஜட் சாரி தான். நார்மலாக அவங்க எல்லாருக்கும் தெரியும், இது நார்மல் யூஸுக்குள்ளது தான், ரெகுலர் யூஸுக்குள்ளது தான். இது வந்து வெயிட்லெஸ் ஆனது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணாலே போதும். இதை அயன் பண்ணணும்னு கூட அவசியம் இருக்காது, அப்படியே கட்டிக்கலாம். அந்த மாதிரியான சாரீ தான் இது. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 ரூபாய்க்கு ரன்னிங் ப்ளவுஸோட தான் வருது. இது குவாலிட்டி எப்படி இருக்கும்னா, இது குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டி தான். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நிறைய கலர் நிறைய டிசைனில் கிடைக்குது. அதனால தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். இங்கே வீடியோ எண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எத்தனை டிசைன் இருக்குது, எத்தனை கலர் இருக்குது அப்படிங்கிறது. இந்த சாரீ வந்து மேக்ஸிமம் டெய்லி யூஸுக்கு தான் வாங்குவாங்க, ரெகுலர் யூஸுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன வேலைக்கு போகிறோம் அப்படின்னா கூட இந்த சாரீ வேர் பண்ணிட்டு போக முடியும். இல்லை வீட்டில் இருக்கிறனா கூட கட்டிக்க முடியும். இது ஜார்ஜெட் சிஃபான் சாரீங்கிறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சாரீலாம் நீங்கள் மார்க்கெட்டில் போய் எடுத்தீங்கன்னா எப்படியும் 450 500 ரூபா கேட்பாங்க. நம்ம 399 ரூபாய்க்கு இந்த சாரியை கொடுக்குறோம். இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் வரும். அந்த ப்ளவுஸை வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட டிசைனில் பண்ணி தச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளவோ சாரீ பார்க்குறோம், நிறைய வெரைட்டி சாரீ இருக்குது. அதில் நமக்கு தெரிஞ்சதும் இருக்கும், தெரியாமலும் இருக்கும். நீங்கள் வந்து வீடியோவை கண்டினியூவாக பார்த்தீங்க, நம்ம போடுற வீடியோவை கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி சாரீலாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன சாரீ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் லேட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிடிச்ச கலர் இல்லாமல் போயிடும். ஏன்னா சேல்ஸ் ஜாஸ்தியாகும். நம்மக்கிட்ட வரக்கூடிய அரைவல் எல்லாமே புதுசு தான். அது புதுசாக வந்த உடனே சேல்ஸ் ஆயிரும். நீங்கள் உடனே உடனே பார்த்து தெரிஞ்சுட்டு ஆர்டர் போட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரீ உங்களுக்கு கிடைக்கும். எப்போவுமே சாரீ ஆர்டர் போட்டிங்கன்னாலும் சரி, மற்ற பொருள் ஆர்டர் போட்டிங்கனாலும் சரி, பொருள் வீட்டுக்கு வந்ததும் அதை வந்து பேக்கை ஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு ஓப்பனிங் பேக்கை வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க.
அது எதுக்கு அப்படின்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் மட்டும்தான் நாம் வந்து சாரியை ரீப்ளேஸ் பண்ணி தரவோ இல்லை ரீபேமெண்ட் பண்ணவோ செய்வோம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து ரீபேமெண்ட்டோ ரீப்ளேஸோ கிடைக்காது. அதே மாதிரி எந்த கலர் பிடிக்குதோ அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.